மீனா சொல்றாங்க, பூக்கடைலாம் திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே கோவம் வருது விஜயாக்கு. எதுக்காக இப்போ போய் பூக்கடை திறக்க போற, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, போ உள்ள போய் வேலை இருக்கனே போய் பார் போ அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு மீனா உள்ள போயிட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ விஜயா சொல்றாங்க, நமக்கு தான் ரூமே இல்லை, எல்லாரும் ரூமில் இருக்காங்க, நாம மட்டும் இந்த ஹாலில் இருக்கோம், இல்லை இந்த முத்து பையனால வர வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி விஜயா அண்ணாமலை கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இப்போ உனக்கு என்ன ரூம் தானே வேணும், மாடியில் ஒரு ரூம் போட்டுக்கலாம் விடு அப்படின்னு சொல்றாரு. என்னது மாடியில் ரூம் போட போறீங்களா, அதெல்லாம் இப்போ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. ஐயோ ரூம் போட்டுட்டா அதுக்கப்புறம் இந்த முத்து பையனை வெளியே அனுப்பவே முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு விஜயா யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு முத்து. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. இந்தாங்க அத்தை டீ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. வாங்கி குடிக்கிறாங்க. என்ன இவ்வளோ சக்கரை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. என்னம்மா சக்கரை அதிகமாக இருக்கா, அப்போனா சுகர் இருக்கவங்களுக்கு தான் சக்கரை அதிகமாக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. ஆ இல்லை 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 சக்கரை கரெக்டாக இருக்குது கரெக்டாக இருக்குது, நல்லா இருக்குது, எப்பவும் விட கம்மியாக போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குடிக்கிறாங்க. அப்போ அண்ணாமலை அப்படியே பார்க்கறாரு, என்ன இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை நல்லா இருக்குமா, நீ போ, நீ போய் வேலை பாரு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு முத்து சிரிச்சுக்கிட்டே போறாரு. சரி வா நம்ம ரூமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை மனோஜ் கூப்பிடுறாரு. என்னடா எப்போ பார்த்தாலும் ரூமுக்கு போகலாம் ரூமுக்கு போகலான்னு சொல்லிட்டு இருக்க, ஏன் நீ போகலாம் அந்த ரூமை யாராவது தூக்கிட்டு போயிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. டேய் உனக்கு என்னடா பிரச்சனை, ஏன்டா அவன் பேச்சுக்கு போயிட்டே இருக்க, எப்போ பார்த்தாலும் அவன்கிட்ட எதுக்குடா போற, அவன் ரூமுக்கு அவன் போறான், உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. சரி போடா போய் வேலை இருந்தா போய் பாரு போ அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ரூம்லாம் போட வேணாங்க, நம்ம இங்கேயே ஹால்லேயே படுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாங்க. யாராருக்கும் ரூம்லாம் கிடையாது, எல்லாம் ஹாலெல்லாம் படுத்திருந்தாங்க, அவங்கெல்லாம் வந்து இப்போ ரூம்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. பாத்தியா மீனா, நம்மள தான் சொல்றாங்க அம்மா. ஆமாங்க நம்மள தான் சொல்றாங்க, நாங்களாம் ஒன்னா தாங்க படுப்போம், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், அப்படிதானே இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. இங்க பாரு மீனா, அம்மா பேசுறதெல்லாம் நீ கேட்டுட்டு இருக்காத, எப்பவுமே எதையுமே விட்டு கொடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. அதை கேட்டு